நண்பர்களே, அங்கே தான் மீன் இருக்குது. லக்கி டாக்கிள்ஸோட ஃபயர் டைகரில் தான் மாட்டியிருக்கு. இந்த நண்பர்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அல்ட்ரா லைட்டில் மீன் பிடிக்க வந்திருக்கோம். ரொம்ப நாள் ஆயிடுச்சு அல்ட்ரா லைட்டில் மீன் பிடிச்சி. வெயில் ஓவராக இருக்குன்னு சொல்லிட்டு ஃபிஷிங் போகிறதே கொஞ்ச நாள் நிறுத்தி வச்சுருந்தோம். இருந்தாலும் இன்றைக்கி எதுக்கு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக ஒரு டிஷர்ட் வாங்கியிருக்கோம். இந்த டிஷர்ட்டை போட்டோம் அப்படின்னா சுத்தமாக வெயிலே தெரியாது அப்படின்னு சொன்னாங்க. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இதுதான் நண்பர்களே அந்த டிஷர்ட்டு. இந்த டிஷர்ட்டை போட்டோம் அப்படின்னா சுத்தமாக சூரிய வெளிச்சம் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கின்னை எதுவும் பண்ணாதுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, இந்த மாதிரி ஸ்கின் டேன் ஆகாதாமா. ஸ்கின் டேன் பார்த்தீங்கன்னா எனக்கு அநியாயத்துக்கு இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபுல் ஸ்லீவில் வாங்கியிருக்கேன். ஃபுல் ஸ்லீவில் போடும்போது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே எந்த இடத்துலையும் சன்லைட் படாது அப்படின்னு சொல்கிறாங்க. யூஸ் பண்ணி பார்க்கலாம் எந்த அளவுக்கு ஒர்க் ஆகுதுன்ட்டு. நண்பர்களே, நம்மளோட ஃபஸ்ட்டு டிஷர்ட் இந்த டிஷர்ட் தான். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸ்னேக்கட் ஸ்பெஷல் எடிஷனு. இதில் பார்த்தீங்கன்னா ஏயின் லோகோ இருக்குது. இது நம்ம மனுஷனோட லோகோ. அது மட்டும் இல்லாமல் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு விரால் மீன் படம் இருக்குது, பின்னாடி ஒரு விரால் மீன் இருக்குது. இதோட ஸ்டிச்சஸ் பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா பைத்ரேட்டில் போட்டிருக்காங்க. பைத்ரேட்னா ஒன்றும் கிடையாது, 5 நூலில் தைச்சிருப்பாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும் தையல். ஒன்றும் குறை சொல்கிற மாதிரி இல்லை, ரொம்பவே நல்லா இருக்குது. இப்போ நம்ம வேர் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. நண்பர்களே, இங்கே பாருங்கள், டிஷர்ட் ரொம்ப கரெக்டாக இருக்குது. XL size என்னோட சைஸாக இருக்குமான்னு நினைக்கிறேன். ஆனால் நான் பார்த்தீங்கன்னா 2XL இன்னொரு பீஸ் வாங்கியிருக்கேன். ரொம்ப சின்னமாக இருக்கும்னு நினச்சா நான் கரெக்டாக இருக்குது. XL size கரெக்டான சைஸ் எனக்கு. 2XL வந்து என்னை விட பெருசாக இருக்கவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு விரால் மீன் இருக்குது, இங்கே ஒரு விரால் மீன் இருக்குது. இப்போ நம்ம ஸ்னேக்கெட் அமர் மாதிரி மாறிட்டோம். பார்க்குறதே நல்ல லுக்காக இருக்குது. நீங்களே பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. இது வந்து விரால் மீன் பிடிக்கிறவங்களோட காஸ்டியூமு. இப்போ நம்ம இன்னொரு காஸ்டியூமுக்கு மாறலாம். இந்த டிஷர்ட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குது. இதோட கலர் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஓகே, இந்த டிஷர்ட்டை நம்ம இப்போ ட்ரை பண்ணி பார்க்கலாம். நண்பர்களே, இதான் நம்மளோட அடுத்த டிஷர்ட்டு. இது ரொம்பவே பெருசாக இருக்குது. என்னை விட ஒரு சைஸ் பெருசாக இருக்குது. நான் எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ பெருசாக இருக்குன்னு. அவர் சொன்னார், நான் நம்பலை. 2XLங்கிறது என்னை விட 2 பங்கு பெருசாக இருக்கவங்க கூட போடலாம் மாட்டிருக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்ட்டு. ஆனால் டிஷர்ட் ரொம்ப சூப்பராக இருக்குது. அந்த டிஷர்ட்டை விட இந்த டிஷர்ட்டோட கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னா கேப் இருக்குது. இந்த டிஷர்ட்டில் வெயில் பார்த்தீங்கன்னா பட்டு அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகுது. டிஷர்ட்டுக்குள்ளே வந்து வெயில் வர்றதில்ல, ரொம்பவே நல்லா இருக்குது. வீடியோ தொடர்ந்து பாருங்கள் மக்களே. இந்த டிஷர்ட்டை நல்லா பயன்படுத்தலாம். ஒரு 4 மணி நேரம் இந்த சன்லைட்டில் பயன்படுத்திட்டு எப்படி இருக்குன்னு கடைசியில் வீடியோட கடைசியில் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மாட்டிச்சு நண்பர்களே. ஓ தீ விட்டுருச்சு. யாரும் தயவு செய்து இந்த மாதிரி தூக்காதீங்க. ஆள்ளூரை கையில் நல்லா குத்திருச்சு. ஓகே, இதுலேருந்து நம்ம ஒரு நல்ல பாடம் கற்றுக்கலாம். இங்கே பாருங்கள், தயவுசெய்து மீன் மாட்டிக்கிச்சுன்னு என்னைய மாதிரி சந்தோஷப்பட்டு தூக்காதீங்க. நல்லா குத்தி விட்டுருச்சு. முள் உடஞ்சிருக்கு நண்பர்களே. அதனால் பார்த்தீங்கன்னா மீன் மாட்டி மாட்டி மிஸ் ஆகிடுது. இந்த ட்ரிபிள் ஹுக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு முள் உடஞ்சிருச்சு. ஏய் மாட்டிச்சு, மீன் மாட்டிக்கிச்சு, மீன் மாட்டிக்கிச்சு நண்பர்களே. இன்னொரு மீன் மாட்டிக்கிச்சு. இந்த டிஷர்ட்டோட அதிர்ஷ்டமாக என்னன்னு தெரியல. ரெண்டு மீன். ஒரு மீன் பார்த்தீங்கன்னா கையில் குத்திருச்சு. இப்போ இன்னொரு மீன் மாட்டிருக்கு. எக்காரணத்தை கொண்டும் இதை பிடிச்சி தூக்காதீங்க தயவு செய்து. எனக்கு இப்போ வேறு வழி இல்லை, எல்லாமே மேலே இருக்குது. நாங்கள் தண்ணிக்குள்ளே வந்துட்டோம். இங்கே பாருங்கள், நல்ல சைஸான மீன் மாட்டிருக்கு. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம 3 மீன் பிடிச்சிட்டோம். ஒரு மீன் கையில் குத்தி விட்டு ஓடிடுச்சு. இது வந்து நம்மளோட 3வது மீன். நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த டிஷர்ட்டை யூஸ் பண்ணி பார்த்தோம், ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இப்போ அடுத்த டிஷர்ட்டை போட்டிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா தொப்பி கிடையாது, வெறும் ஃபுல் அண்ட் ஸ்லீவ் தான் இருக்குது. ஆனாலுமே ரொம்ப நல்லா இருக்குது. எனக்கு பார்த்தீங்கன்னா அந்த டிஷர்ட்டு பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த டிஷர்ட் பார்த்தீங்கன்னா போட்டுக்க ரொம்ப நல்லா இருக்குது. என்ன காரணம்னு தெரியல. ஒரு வேளை சைஸ் பார்த்தீங்கன்னா இது கரெக்டாக இருக்கிறதுனால இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் உங்களோட கரெக்டான சைஸை வாங்கிக்கோங்க. என்ன மாதிரி முட்டாள்தனமாக அடுத்த சைஸை வாங்காதீங்க. டிஷர்ட் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். இந்த டிஷர்ட்டோட அதிர்ஷ்டம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸ்னேக்கர் டிஷர்ட்டை போட்டு அல்ட்ராலைட் பண்ண வந்திருக்கோம். ஓகே, நம்மளோட ஃபஸ்ட்டு கேஸ்ட்டை பண்ணி பார்க்கலாம். மழை வேறு வர மாதிரி இருக்குது. மீன் பார்த்தீங்கன்னா அடுத்த மீனும் மாட்டிக்கிச்சு. இது நம்மளோட 4வது மீன். ஆக்சுவலாக கரை ஏற்றுனது பார்த்தீங்கன்னா 3வது மீன். நல்ல ஃபைட், நல்ல ஃபைட். ஒரு மீன் பிச்சுட்டு பார்ப்போம் முருகா.
புடி.
நம்ம வீடியோ பார்க்குற யாராவது டேக்கிள் ஷாப் ஓனர் நமக்கு ஏதாவது கிவ்அவே பண்ண ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மீனை பிடிக்கிற மாதிரி எதையாவது கொடுங்க. தயவுசெய்து எனக்கு யூஸ்ஃபுல்லாக கொடுங்க. நண்பர்களே, இப்போ நமக்கு மாட்டிக்க பார்த்தீங்கன்னா லக்கி டேக்கிள்ஸோட ஃபயர் டைகரில் தான் மாட்டியிருக்கு. இந்த லூர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரான லூரு. இந்த லூர் தான் இந்த ஃபயர் டைகர் லூரு. நல்லாவே மீன் மாட்டும். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் சன்லைட் வந்து குறைஞ்சிருச்சு. குறைஞ்சதுக்கப்புறம் இந்த லூரில் தான் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. நண்பர்களே, மீன் பார்த்தீங்கன்னா அடுத்த மீன் மாட்டிக்கிச்சு. மிஸ் ஆயிடுச்சா?
போயிடுச்சு.
மிஸ் ஆயிடுச்சு.
எல்லாரும் பார்த்தீங்கன்னா அல்ட்ரா லைட்டில் மீனே மாட்ட மாட்டேங்குது, நான் போய் சொல்கிறேன்னு சொல்கிறீங்க. நான் யூஸ் பண்ணுற ராடு பார்த்தீங்கன்னா இதான் ராடு, ரீலி தான், 10 mm பிரைடு தான் போட்டிருக்கேன். லீடர் லைன் பார்த்தீங்கன்னா லோக்கலில் விற்கிற பிரைடில் லீடர் லைன் தான் போட்டிருக்கேன். லோக்கலில் விற்கிற லீடர் லைன் தான் போட்டிருக்கேன். வச்சிருக்க லூரும் பார்த்தீங்கன்னா சைனா லூர் தான், வெறும் 180 ரூபா தான். எனக்கு 10 ரூபா டிஸ்கவுண்ட்டில் தான் கிடச்சிச்சு. இதை வச்சு தான் நாங்கள் மீன் பிடிக்கிறோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோன்ட்டு. சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் மீன் அடிக்காது. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்ஷன் இருக்குது, இதை சொல்லித்தரேன். இந்த ஆக்ஷனை ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவும் செட் ஆகலைன்னா கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் தெளிவாக எங்களுக்கு தெரிஞ்ச எல்லா ஆக்ஷன் டிப்ஸ் எல்லாத்தையுமே சொல்கிறோம். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து கேஷ் பண்ணும்போது மீனோட ஆக்டிவிட்டிஸ் பார்த்துக்கோங்க. எந்த இடத்துல மீன் இருக்குன்னு. மீன் இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா மேலே வந்து மீன் அடிச்சுட்டே இருக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா மரங்கள் அதிகமாக இருக்கணும். மரங்கள் அதிகமாக இருக்க இடத்துல தான் மீனும் ரொம்ப அதிகமாக இருக்கும். மரத்துக்கு கீழே தான் நம்ம கேஷ் பண்ணணும். அதே மாதிரி ரன்னிங் வாட்டர் ரொம்ப வேகமாக நீரோட்டம் இருக்க இடத்துல பார்த்தீங்கன்னா மீன் நிறைய மாட்டும். இந்த ரெண்டு இடத்துல தான் நாங்கள் அல்ட்ராலைட்டில் இந்த கார்ப்பை வந்து தேடுவோம். அந்த மாதிரியான ஒரு இடம் தான். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நீரோட்டம் அதிகமாக இருக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே மரம். இந்த இடம் ஃபுல்லாக மரம். மரத்துலேருந்து ஏதோ வந்து விழுகுதுன்னு நினச்சி தான் நம்மளை வந்து இந்த லூர் அட்டாக் பண்ணுது உடனே. இப்போ நான் எப்படின்னு ட்ரை பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து கேஷ் பண்ணிடுங்க நீரோட்டத்தில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ராடோட டிப் இருக்குது பாருங்கள். நீங்கள் வந்து ப்ளெயினாக இப்படியே ஆக்ஷன் கொடுக்கக்கூடாது, லைட்டாக அங்கே பாருங்கள். இதுக்கு பேர் ஷேக்கிங்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஷேக்கிங் ஆக்ஷன் கொடுக்கணும். ஷேக்கிங் ஆக்ஷன் கொடுத்து உங்களுக்கு மீன் மாட்டலை அப்படின்னா அடுத்து பார்த்தீங்கன்னா டுச்சிங். மீன் பிடிக்கிறதுல பார்த்தீங்கன்னா ரொம்பவே முக்கியம் ஆக்ஷன் தான். நீங்கள் ஆக்ஷன் கொடுக்காம டெத் ஆக்ஷன் கொடுக்குறீங்க. எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா டெத் ஆக்ஷனில் மீன் மாட்டாது. அப்படி உங்களுக்கு எல்லா இடத்துலையும் மீன் மாட்டலை அப்படின்னா இந்த ஆக்ஷனை மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா லாங் கேஷ் பண்ணிக்கோங்க. கேஷ் பண்ணிவிட்டு டுச்சிங்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒரு டுச் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு டுச் பண்ணி டுச் பண்ணி டுச் பண்ணி இழுக்கணும். அப்புறம் கேப் விட்டுறணும். மறுபடியும் டுச் பண்ணி டுச் பண்ணி இழுக்கணும். அதுக்கப்புறம் கேப் பண்ணணும். 3 வாட்டி டுச் பண்ணி ஒரு 2 டைமாவது இழுத்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் டுச் பண்ணுங்கள். இந்த ஆக்ஷனில் கண்டிப்பாக உங்களுக்கு மீன் மாட்டும். இதுலேயும் மீன் மாட்டலை இல்லை இன்னும் தெளிவாக உங்களுக்கு வேணும்னா கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக இதுக்காக ஒரு வீடியோ அல்ட்ராலைட் மட்டுமே நாங்கள் எப்படி பிடிக்கிறோம், என்ன செட்டப் யூஸ் பண்ணுறோங்கிறத தனிப்பட்ட முறையில் ஒரு வீடியோவாக போடுறோம். அதே மாதிரி மக்களே, நாங்கள் பிடிக்கிறது வந்து அல்ட்ராலைட்டில் கார்ப்பு தான் பிடிப்போம். கார்ப்புனா என்ன சொல்கிறது, கெண்டை மீன் இருக்குல்லங்க, சாணி கெண்டைன்னு சொல்லுவாங்க. அந்த சாணி கெண்டை தான் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா கர்நாடிக் கார்ப்பும் இருக்கும். அதுக்கப்புறம் சாணி கெண்டை இருக்கும். சாணி கெண்டைன்னா வாலில் வந்து புள்ளி வச்ச மாதிரி இருக்கும் கருப்பு கலரில், அது வந்து சாணி கெண்டை. கர்நாடிக் கார்ப்பு பார்த்திங்கன்னா ரொம்ப பளபளப்பாக இருக்கும். சேம் ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அந்த மீனை பார்த்தீங்கன்னா எங்கே தேடுறது, எங்கே கிடைக்கும் அப்படின்னா ரொம்பவே தண்ணியோட நீரோட்டம் அதிகமாக இருக்கணும். அதே நேரத்தில் மரங்கள் அதிகமாக இருக்கணும். இந்த ரெண்டும் எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல அந்த கண்டிப்பாக அந்த மீன் இருக்கும். இப்போ நாங்கள் வந்திருக்க இடத்துல பார்த்தீங்கன்னா தண்ணியோட நீரோட்டம் ரொம்பவே அதிகமாக இருக்குது, ரொம்ப அதிகம். இப்போ நாங்கள் ஒரு 2 அடி எடுத்து வச்சா நாங்கள் முழுகிற அளவுக்கு ஆழமும் இருக்கும். தண்ணியோட நீரோட்டம் அதிகமாக இருக்குது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மரங்கள். இந்த மாதிரி நிறைய மரம் இருக்க இடத்துல பார்த்தீங்கன்னா மேலேருந்து விழுகிற பூ, செடி, பழம் அதெல்லாம் சாப்பிட்றதுக்கு தான் அந்த மீன் அங்கே சுற்றிக்கிட்டு இருக்கும். பூச்சி எது கிடைச்சாலும் அது சாப்பிடும். அந்த இடத்துல நம்ம லூரை கரெக்டாக கேஷ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு மீன் மாட்டோம். அந்த மாதிரி தான் இப்போ நாங்கள் இந்த மீனை பிடிச்சிருக்கோம். இப்போ மழை வர்றதுனால இப்போ நாங்கள் வீடியோ முடிச்சுட்டு கிளம்புறோம். அடுத்த வீடியோவில் உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா அடுத்த வீடியோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி ரெடி பண்ணி தரோம். Once more.
நல்ல ஃபைட் கொடுக்குது.
மீனா மக்களே, அடுத்த மீன் மாட்டிக்கிச்சு.
ம்,
சூப்பர் சைஸு, 5வது மீன். ரெட்ரீவ் பண்ணு, ரெட்ரீவ் பண்ணு.
அட குட்டிடா.
குட்டியா? இந்த குட்டிக்கு அந்த இதில் இருந்துச்சு.
ஆமாம்,
எங்க?
இவ்வளோ குட்டியாக இருக்கு வேற,
ஏய் என்ன மீன் அது இவ்வளோ கலராக இருக்குது? டேய் குட்டி இல்லைடா, நல்ல சைஸ் தான்டா.
பட்டக்கண்ட மாதிரி தெரியுது.
கார்ப்பு, கர்நாடிக் கார்ப்பு. இரு இரு இரு, ஊக்கப்பு கம்மியாக தான் இருக்குது. நல்லா சைஸ் சைஸ் சைஸ். இரு இரு, அப்படிங்கிட்டு வா. சூப்பர் சைஸான மீன் மக்களே, விட்றாதடா. போடு, குத்திருச்சு. அடுத்த குத்து. சொன்னா கேட்குறீங்களா? என்னப்பா வலிக்கலையா?
வர்ற கோவத்துக்கு அப்படியே மீனை பிடிச்சி கடிச்சு வச்சாலான்னு தோணுது எனக்கு.
மக்களே இங்கே பாருங்க எவ்வளோ மீன் தூக்கி காட்டுறா.
குத்திருச்சுடா, ரத்தம் வருதுடா.
எல்லாமே அல்ட்ரா லைட்டிங். பாருங்க இடி இடிச்சிட்டு இருக்கு. இதுக்கு மேலே கேமராவை தூக்குறதும் ராடை தூக்குறதும் உயிருக்கு ஆபத்துன்னு தோணுது.
சரி
முடிஞ்ச அளவு சீக்கிரமாக கிளம்பிடலாம் மக்களே. இங்கே பாருங்க ரத்தக்காவு வேறு வாங்கிருச்சு. சரிவா ஓடிடலாம்.
வந்துருங்க, ஓடிடும்.
நண்பர்களே, நமக்கு தேவையான எல்லா மீனையும் பிடிச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மழை ரொம்ப வருது. இந்த இடத்த விட்டு காலி பண்ணுறதா ரொம்பவே சிறப்பு. ஏன்னா பார்த்தீங்கன்னா நீரோட்டம் அதிகமாகி எங்கள் 2 பேருக்குமே நீச்சல் தெரியாது. கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா கரையை விட்டு தாண்டி இருக்கிறோம். நம்ம வேகமாக எடுத்துகிட்டு போகணும்.